அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் 95 சென்ட் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவேலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கிட்டத்தட்ட 95 சென்ட்டுக்கே மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 170 வரைக்கும் கவர் ஆகுங்க. 45 சென்ட் எடுத்தீங்கனாலும் ஒரு 80 அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. எந்த ஒரு குழியுமே இல்லைங்க. மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கரா இருந்துச்சுங்க. 1 ஏக்கரா 5 சென்ட் சேல் ஆயிடுச்சுங்க. இதில் பேலன்ஸ் இருக்கிற 95 சென்ட் சேல் பண்ணுறாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு பெட்ரோல் பங்க்கு, கேஸ் ஸ்டேஷனு எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் டு கரூர் ஸ்டேட் ஹைவேல குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இந்த பூமிக்குமே குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 சென்ட் இருந்துச்சுங்க. சென்ட் 4 லட்சம் சேல் ஆயிடுச்சுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக தான் சொல்கிறாங்க. இதே பூமி தானுங்க. சமசதுரமாக வந்துருங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வந்துருங்க. நம்ம ஃபென்சிங் போகிற மாதிரி இருந்தால் 2 சைடு போட்டால் போதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் போகிற தார் ரோடுமே 2-3 பெரிய வில்லேஜுக்கு போகுதுங்க. பஸ் ரூட்டுங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. மெயின் ரோடு பேஸில் 1 ஏக்கரா தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ண வேண்டாங்க. நீங்கள் 95 சென்ட் வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை 50 சென்ட் வாங்குறனாலும் வாங்கிக்கலாங்க.
ஒரு குடோன் பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த மாதிரி இடத்த நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு 1,65,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. நன்றி, வணக்கம்.